ஒன்பதாம் நாள் திருக்கடையூரில் மார்னிங் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே தான் நாங்கள் தங்கி இருந்தோம் திருக்கடையூரில். ஸோ இங்கேருந்து அப்படியே கிளம்பி திருக்கடையூர் ஆர்ச் வழியாக நாங்கள் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணி காரைக்கால் கோட்டுச்சேரி வரைக்கும் ப்ரேயர் கண்டினியூ ஆச்சு.
அக்கிரமத்தை பிள்ளைகள் மடியில் சரி கட்டுகிறவரே, சோதிக்கப்படுகிறவருக்கு உதவி செய்ய வல்லவரே, முடிய ரட்சிக்க வல்லவரே, வழுவாதபடி எங்களை காக்க வல்லவரே, மகிமையுள்ள சந்தானத்திலே எங்களை மாசற்றவர்களாக நிறுத்தியுள்ளவரே, சமூகத்தில் ரட்சிப்பு நிமித்தம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன்.
உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே,
உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மை நம்பி வந்தோம் நீ ஆளுவாய். உம்மை நம்பி வந்தோம் நீ ஆளுவாய். உமாட்சி மிகுயுதா தலைவலி, உமாட்சி மிகுயுதா தலைவலி. உம்மை நம்பி வந்தோம் நீ ஆளுவாய். உம்மை நம்பி வந்தோம் நீ ஆளுவாய். அமைதி இல்லாத ஆபத்தில் வாழும் அடியேன் எங்களை அன்பாக காரும். இல்லாத ஆபத்தில் வாழும் அடியேன் எங்களை அன்பாக காரும். உம்மை மறவேன் உதவிடுவார் என்னாலும் காத்தாளுவார். உம்மை மறவேன் உதவிடுவார் என்னாலும் காத்தாளுவார். உம்மை நம்பி வந்தோம் நீ ஆளுவாய். உம்மை நம்பி வந்தோம் நீ ஆளுவாய். இயேசுவின் சாயலை இதயத்தில் அன்பாய் நேசமாய் பதிந்திட வரம் கொண்ட நாதா.
பாக்கியத்தை எனக்கு கொடுக்குறாங்க டெய்லி. ஆபீஸ் முடிஞ்சு இந்த குதிரைக்கு ரெண்டு பக்கம் கட்டுவாங்களே, கடிவாளம் கட்டுற மாதிரி கட்டி நேரம் அவரை தேடி தான் ஓடுவேன். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 3 மணி நேரம் அவர் இஷ்டத்துக்கு உட்கார வைப்பார்.
ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே போனோம்னா ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும் திருக்கடையூர் ஆர்ச்சுக்குள்ளேயே. அந்த பிரிட்ஜு வழியாக நாங்கள் ப்ரேயர் முடித்த பிறகு பிரிட்ஜு தாண்டினதுக்கப்புறம் சிலுவை பாதை ஆரம்பிப்போம். இதன் பிறகு நாங்கள் காரைக்கால் எல்லைக்கு வந்துடுவோம். காரைக்கால்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டினோம்னா கந்தாஸ் ஹோட்டல் இருக்குது. அங்கே எங்கள் டீமில் வர மிஸ்டர் காமராஜ் ஸ்பான்சர் பண்ணுவார். காரைக்கால் நாகூர் வழியாக Nagapattinam வந்து செட்டிநாடு ஹோட்டலில் நமக்கு நைட் டின்னர் இருக்குது. எண்ணூர் ஃபவுண்டேஷன் சார்பாக ஏற்பாடு பண்ணுவாங்க. இங்கே வந்து விபிஎன் லாட்ஜ், அங்கே வந்து நம்ம டீமில் வர வர ஸ்பான்சர் பண்ணுறாங்க ரூமு. இங்கே தான் நாங்கள் வந்து தங்குறோம், நைட்டு தங்குறோம். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க.